இந்த பாரத தேசத்துக்கும் அனைத்து Bharatvaasiகளுக்கும் வணக்கம். தேர்தல் ஒரு வழியாக அடித்து ஓஞ்சிருக்குங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்ச மாதிரி சர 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 சரன்னு அந்த ஒரு ஜோஷ் அப்படிங்கிறது இப்போ தான் கொஞ்சம் ஓஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். அனைவரும் வாக்களிச்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஏன்னா என்னுடைய ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டுங்க இது. ஃபர்ஸ்ட் டைம் இது இது வரைக்கும் அரசியல் பேசிகிட்டு இருக்கோம். ஒரு தடவை வாக்களிச்சுக்கு பிறகு அதுக்கு பிறகு நம்ம வந்து அரசியல் பேசும்போது அதனுடைய இம்பேக்டே வேற மாதிரி இருக்காது. It hits hard, it hits different அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏன்னா நம்ம இதில் பங்கு ஆற்றி இருக்கோம், நம்மளுடைய பங்கும் இந்த சிஸ்டம்ல இருக்கு, நம்மளும் இந்த சிஸ்டத்தினுடைய ஒரு அங்கம் தான் அப்படின்னு ஒரு கன்விக்ஷனோட நம்மளால பேச முடியுது. நம்ம எதற்கு எதிராக போராடிட்டு இருக்கோமோ, எதற்கு ஆதரவாக போராடி இருக்கோமோ, அதுல நம்மளுடைய ஓட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போட்டதுல ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. அது மட்டும் இல்லாம நேற்று தான் the best day in my life அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நான் ஓட்டு போட்டது மட்டும் இல்லாமல் முதல் தடவை ஓட்டு போடுறேன். அன்றே ஒரு வாலண்டியராக அனை நிறைய மக்களை ஓட்டு போட வைக்கிறதுக்கான முயற்சி நாங்கள் எடுத்தோம். நாங்கள் ஃபர்ஸ்ட் போய் உட்காந்தோம், ரெண்டு பேர் நாங்கள் உட்காந்தோம். அதுக்கப்புறம் நிறைய பேர் எங்களோட வாலண்டியர்ஸாக மொபிலைஸ் பண்ணி ஓட்ஸை மொபிலைஸ் பண்ணி, ஏன்னா நிறைய பேருக்கு அவனுடைய வாக்காளர் பட்டியலில் பேர் எங்கே இருக்குன்னு தெரியல. திடீர்னு அவங்க சொல்கிறாங்க ஓட்டர் ஐடி இருக்குது ஆனால் பேர் மிஸ் ஆயிருச்சு அப்படிங்கிறாங்க. இப்பேற்பட்ட மக்களுக்கு நாங்கள் உதவி செய்து அவங்கள ஓட்டு போட வச்சிருக்கோங்கிறத விட என்ன கன்விக்ஷன், என்ன ஒரு ஹாப்பினஸ் தேவை இருக்கும் ஒருத்தருக்கு. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் மாதிரி ஒரு ஹிஸ்டாரிக் எலெக்ஷனில் எங்களுடைய இவ்வளோ பெரிய ஒரு பங்கு இருக்குது அப்படிங்கிற பொழுது அது ஒரு அளவுக்கு கடந்த ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நிறையா ஃபோட்டோஸ் எடுக்க முடியல, இந்த ஃபோட்டோஸ் இன்சர்ட் பண்ணலாம், வீடியோஸ் ஆட் பண்ணலாம், நாங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரிலாம் யாரும் எடுக்கல. ஏன்னா இந்த வேலையில் மும்முரமாக இருந்ததுனால வீடியோ எடுக்கணும், ஃபோட்டோ எடுக்கணும் எங்களுக்கு தோணவே இல்லை. நிறையா மக்களுக்கு உதவி செய்யுது. ஏன்னா அங்கே போயிடுவாங்க, ஓட்டு சாவடி வாக்குச்சாவடிக்கு போயிட்டு ஓட்டு பேர் இல்லைன்ட்டாங்கப்பா அப்படின்னு திருப்பி வருவாங்க. அவங்களுக்குலாம் பிடிச்சி என்னன்னா ஒரு ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப் இருக்குங்க, நிறைய பேர் தெரிஞ்சுக்கோங்க. நேற்றுக்கு ரொம்ப பெரிய குளறுபடி நடந்திருக்கு. எங்களுடைய பேரை காணோம், ஓட்டு பட்டியலில் பேர் இல்லை, ஓட்டர் ஐடி இருக்குது, இத்தனை வருஷம் ஓட்டு போட்டிருக்கேன், இத்தனை வருஷமா ஆதார் கார்டு வச்சு தான் ஓட்டு போட்டிருக்கேன், டிரைவிங் லைசன்ஸ் தான் ஓட்டு போட்டிருக்கேன், ஓட்டு ஓட்டர் ஐடி எடுத்தது கிடையாது அப்படின்னு நிறைய பேர். ஸோ மக்களாகிய நாம் ஒன்று உணரணும். என்னன்னா தேர்தல் கமிஷன் ஒவ்வொரு முறையும் காட்டு கத்து கத்துறாங்க, தயவு செஞ்சு இந்த ஓட்டர் ஐடியில் ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கான்னு வந்து பார்த்துட்டு போங்க, அப்புறமா வருத்தப்படாதீங்கன்னு சொல்லும் போதெல்லாம் நம்ம தூங்கிட்டு நல்லா படுத்து தூங்கிட்டு தேர்தல் அன்னைக்கு காலையில முழிச்சுக்கிட்டு நான் போய் ஓட்டு போடணும், எந்த பூத்துனே தெரில, இந்த பூத்துல நான் போன தடவை உள்ளாட்சி தேர்தலில் இந்த பூத்துல ஓட்டு போட்டேன், இந்த தடவையும் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கும் இங்கே தான் ஓட்டு போட போறேன் அப்படின்னு வராங்க. அவங்களை எல்லாம் என்ன சொல்றது? ஏன்னா அது வரைக்கும் முதல் நாள் வரைக்கும் தூங்குவோம், ஓட்டர் லிஸ்ட்ல பேர் இருக்கா, எந்த பூத்து எதுவுமே தெரியாது. அன்னைக்கு காலையில போனா நம்மளை ஓட்டு போட்டு விட்டுறணும் அப்படின்னு நினைக்கிறது எப்படி சரியாக இருக்கும்? இன்னும் எலெக்ஷன் கமிஷன் ரேண்டமா ரிலீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. யார் உயிரோடு இருக்காங்களோ அவர்களுடைய பேர் நீக்கப்பட்டிருக்கு, செத்து போனவங்களுடைய பேர்லாம் இருக்கு, உயிரோடு இருப்பவர்கள் பேர் இல்லை அப்படிங்கிறதான் மிகப்பெரிய வருத்தமாக நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. நேற்றுக்கு ரொம்ப ஃபேமஸான நபர்கள் நிறைய பேர் வீடியோ போட்டிருந்தாங்க. ஆக்டர் சூரி, பரோட்டா சூரி இருக்கார் இல்லையா, அவருடைய ஓட்டு ஓட்டு அவருடைய பேர் வந்து ஓட்டர் லிஸ்ட்ல இல்லைன்னு கூட ஒரு செய்தி ஒன்று பார்த்துருந்தோம். அப்படி ஒரு லைட்டாக ஒரு குளறுபடி இருக்கக்கூடிய ஒரு எலெக்ஷனாக தான் கடந்த இந்த எலெக்ஷன் இருந்திருக்கு. அப்படி ஓட்டு லிஸ்ட்ல பேர் இல்லாதவங்க எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொன்னால், நாங்கள் நிறைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னால சொல்கிறோம்.
இபிஐசி நம்பர்னு இருக்கும், அதை போட்டு சர்ச் பண்ணி பார்ப்பாங்க. நோ ரிசல்ட்ஸ் ஃபவுண்ட்னு வரும். ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்னு ஒன்று இருக்குங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பண்ணிங்கன்னா நாலு விதமான ஆப்ஷன்ஸ் காட்டும். உங்களோட டீட்டெயில்ஸ் வச்சு சர்ச் பண்ணலாம். உங்கள் பேர், அப்பா பேர் வச்சு சர்ச் பண்ணலாம், அது ஒரு ஆப்ஷன். ரெண்டாவது இபிஐசி நம்பர் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அது ஒரு ஆப்ஷன். மூன்றாவது மொபைல் நம்பர் போட்டு சர்ச் பண்ணி பார்க்கலாம், அது ஒரு ஆப்ஷன். நாலாவது ஓட்டர் ஐடி கையில் இருந்துச்சுன்னா அதை ஸ்கேன் பண்ணி கியூஆர் கோடு மூலமாக ஸ்கேன் பண்ணி சர்ச் பண்ணி பார்க்கலாம். இது ஒரு ஆப்ஷன் ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பில். இது மூலமாக நாங்கள் இபிஐசி நம்பர் போட்டு யாருக்கெல்லாம் ஃபெயில் இருக்கோ அவங்க திரும்பி வருவாங்க. திரும்பி வந்தோடனே பேர் போட்டு, அப்பா பேர் போட்டு, உடனே ஏஜ் போட்டு சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒரு சில பேர் நபர்கள் தோன்றுவாங்க. அவங்களுடைய வாக்காளர் பட்டியலில் எந்த பாகம், எந்த வரிசை எண் அப்படிங்கிறத பார்த்து ஸ்லிப் எழுதி கொடுத்தா அவங்க போய் ஓட்டு போட வராங்க. இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு. ரெண்டாவது, இதுவும் ஃபெயில் ஆயிருச்சுன்னா, சப்போஸ் இந்த மெத்தடும் ஃபெயில் ஆயிருச்சு, எதுலையுமே நாலு மெத்தட்லையும் எங்களால் கண்டுபிடிக்க முடியலாம். அடுத்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, ஒவ்வொரு வார்டுக்கும் ஒவ்வொரு பகுதி பகுதியாக இருக்கும் அந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட்டுங்க, அப்படி டவுன்லோட் பண்ணோம். அதுக்கான வெப்சைட் ஒன்று இருக்கும். அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா பிடிஎஃப் பிடிஎஃப் டவுன்லோட் ஆகும். அதில் போய் தெரு தெருவாக சர்ச் பண்ணும். நீங்கள் எந்த தெருவுன்னு கேட்டு, நீங்கள் எந்த வீடு அட்ரஸ் கேட்டு அதில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே அவர்களுடைய பேர் இருப்பதற்கான வாய் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த முறை யாராச்சும் அந்த மாதிரி ஓட்டு போட முடியாமல் இருந்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ அந்த மாதிரி ஓட்டர் லிஸ்ட்லேருந்து பேர் நீக்கப்பட்டிருக்குன்னா இதில் சர்ச் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக இருக்கும். சப்போஸ் இபிஐசி நம்பர் சேஞ்ச் ஆயிருக்கும், ரொம்ப நீண்ட நாட்களாக டிபிஎல் ஐஜேபி நிறையா இருக்கும். இப்படி மாறி இருந்தால் கூட ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல உங்க பேர் இல்லைன்னு கூட வரலாம். நல்லா சர்ச் பண்ணி பாருங்க. தே அந்த ஹீட் ஆஃப் the மொமெண்ட்ல உள்ள உட்காந்துருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருக்கட்டும், பூத் ஏஜென்ட்ஸாக இருக்கட்டும், மேபி பேர் இல்லை அப்படின்னு சொல்லலாம், இல்லை வெளியில இருக்கக்கூடியவர்கள் பேர் இல்லைன்னு சொல்லலாம். நீங்க உங்கள்கிட்ட இந்த மாதிரி உபகரணங்கள் எப்படி சர்ச் பண்ணுங்கிற ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா நீங்க சர்ச் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நேற்று நாங்கள் என்ன பண்ணோம், மக்களுக்கு எப்படி உதவணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அடுத்து ரொம்ப முக்கியமா எங்களுடைய தொகுதியில் நாங்கள் ஃபேஸ் பண்ணதுங்க சின்னம் ப்ராப்ளம். என்னன்னா யாருக்கு என்ன சின்னம் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா எங்களுடைய ஸ்ரீபெரும்புதூர் கான்ஸ்டியூன்சியில நின்னது சைக்கிள் சின்னம். தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் திரு வேணுகோபால் அவர்கள் அப்படின்னு நின்னார். நாங்க மோடிக்கு ஓட்டு போடணும் அப்படின்ட்டு முன்வரக்கூடியவர்கள் கூட யாருக்கு போடணும்னு தெரிய மாட்டேங்குது. யாருப்பா இங்க தாமரை சின்னமே இல்லையப்பான்னு திரும்பி வந்து சொல்றாங்க. அந்த இடத்துல நாங்க அங்க உட்காந்துருக்கோம், என்ன சின்னம்னு சொல்லக்கூடாது. அதனால நிறைய வாக்காளர்களுக்கு எங்க போடுறதுன்னு தெரியாம வேற எங்கேயோ போட்டுட்டு போயிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு வாக்கு நிறைய பேர் சொல்றாங்க, நீங்க சொன்னாதானே தெரியும். அங்க இருக்கக்கூடிய பார்ட்டி ஆட்களை சத்தம் போடுறதுனால பார்க்க முடியுது. நினைச்சு பாருங்க, பாஜக போன்ற வளர்ந்து வரக்கூடிய பார்ட்டியில நீங்க மூளை முறைக்கெல்லாம் நீக்கமற நிறைந்திருக்கும் தொண்டர்கள்லாம் கிடையாது. இப்பதான் வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க, தொண்டர்கள் அங்கங்க போட்டுட்டு இருக்காங்க, பூத் கமிட்டி போட்டுட்டு இருக்காங்க. உங்களுடைய தொகுதியில யார் நிக்கிறாங்கன்னு கூட தெரியாம நீங்க எப்படிங்க ஓட்டு போட போவீங்க? இத்த ஒரு மாசம் ஒரு மாசம் எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணிருக்காங்க. ஒரு மாசமா யாரு கேண்டிடேட் அறிவிச்சிட்டாங்க. நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு இன்னைக்கு யாருக்கு போனா சரி போவோம் அப்படின்னு போனா எப்படி அது நியாயமாக இருக்கும்? நீங்க எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க? இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க, எனக்கு சைக்கிள் சின்னம்னு தெரியும், ஆனா அந்த வேற யாருக்குமே தெரியாது, நீங்க வேஸ்ட். சரி, உங்களுக்கு தெரியும் இல்லையா? நீங்க சைக்கிள் சின்னம் என்று எத்தனை பேருக்கு கடத்தியிருப்பீங்க அந்த மெசேஜை? உங்களுடைய வீட்டை சுத்தி இருக்கிறவங்க பாஜக ஆதரவாளர்களே தெரியல தெரியல தெரியலனா உனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு தெரியலனா, அப்போ உங்களுக்கு தெரிந்ததை மற்றவர்கள்ட்ட சொன்னாதானே அவங்களுக்கு தெரியும்.
பாஜக தொண்டர்கள் எவ்வளோ வேலையை பார்ப்பாங்க, எவ்வளோ வேலையை பார்ப்பாங்க, பிரச்சாரம் பண்ணுவாங்களா? அந்த கேண்டிடேட்டோட போகணும், டெய்லி கேண்டிடேட்டோட போய் பிரச்சாரம் பண்ணணும், வீடு வீடு துண்டு சீட்டு கொடுக்கணும், நிறைய அவங்களுக்கு துண்டு பிரசுரம் கொடுக்கணும், நிறைய வேலைகள் இருக்கும். இன்னும் லிமிடெட் ரிசோர்சஸ் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பொதுமக்களாகிய நாம் தானுங்க சைக்கிள் சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கணும். இன்னும் நிறைய இடத்துல மாம்பழம் சின்னமாக இருக்கும். கூட்டணி கட்சியான பாமக நிற்பாங்க. திருச்சி போன்ற பகுதிகள், திருச்சி தேனிலாம் குக்கர் சின்னம் நிற்பாங்க. ஓபிஎஸ் வந்து ராமநாதபுரத்துல பலாப்பழ சின்னத்தை நிற்கிறாரு. இப்படிலாம் கொண்டு போய் சேர்க்கணும் இல்லையா? எல்லாத்தையும் அவங்க பண்ணுவாங்க, எல்லாத்தையும் பார்ட்டிக்காரங்க பண்ணுவாங்க, பார்ட்டி பார்ட்டி பார்த்துக்கோ பார்ட்டி பார்த்துக்கோன்னா பொதுமக்கள் மோடி திரும்பி வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நாம் என்ன செய்ய போகிறோம், என்ன செய்தோம்? ஸோ இந்த தேர்தல் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும். இனிமேலாச்சும் வரக்கூடிய தேர்தல்கள் நம்மளுடைய தொகுதியில கூட்டணி கட்சியில் நின்னா நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த கூட்டணி கட்சி தான் நிக்குது, மோடிக்கு ஓட்டு போடணுமா இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும், பிஜேபிக்கு ஓட்டு போடணுமா இந்த சின்னத்தை தான் ஓட்டு போடணும் அப்படிங்கிற சின்னத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு, ஒவ்வொரு பாஜக ஆதரவாளருக்கும் இருக்கு. ஓட்டு போடுற அன்னைக்கு, போலிங் டே அன்னைக்கு வந்து சைக்கிள் சின்னத்தை குத்திட்டு போறது மட்டும் உங்களுடைய வேலை கிடையாது. சின்னத்தை கொண்டு போய் சேர்ப்பதும் உங்கள் வேலை தான், வாக்கு சேகரிப்பதும் உங்களுடைய வேலை தான். நம்மளுடைய வேலை, இந்த நாட்டிற்காக நம்ம நிக்கிறோம். திமுக அதிமுக மாதிரி குவார்டருக்கும் கோழி பிரியாணிக்குமா நிக்கிறோம். இந்த தேசம் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய நாம் கம்ப்ளைண்ட் பண்றதை நிறுத்திட்டு உதடு தேய்வதற்கு பதிலாக உள்ளங்கால் தேய்ந்து விடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணி நீங்க செல்ல நீங்க செல்ல நீங்க நீங்க செல்ல அப்படின்னு சொல்றதுக்கு நாம் நம்மளுடைய உழைப்பினால ஒரு மினிமம் ஒரு நூறு பேருக்கு சைக்கிள் சின்னத்தை நான் கொண்டு போய் சேர்த்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு பெருமை, ஒரு கர்வம், இவ்வளோ பேரு நான் ஓட்டு போட வச்சிருக்கேங்கிற ஒரு பெருமை நமக்கு சேரும் இல்லையா? அதற்காக நாம் முயற்சி எடுப்போம். இந்த தேர்தலில் நிறைய குளறுபடி நடந்திருக்கு. அந்த குளறுபடிகள்லாம் நீக்கி வச்சுட்டு ஓட்டிங் அந்த பர்சன்டேஜாக பார்த்தோம்னா எல்லாத்தை விட இந்த தடவை கொஞ்சம் கம்மியாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சென்னையெல்லாம் ரொம்ப கம்மிங்கிறாங்க, போன தடவை போன தடவை இந்த தடவை கம்மிங்கிறாங்க. நேற்றைக்கு நிறைய போல இருக்குங்கிற ஒரு செய்தி வந்துச்சு, ஆனா அதெல்லாம் கிடையாது, கம்மியாக தான் போல இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. தர்மபுரி தான் இருக்கிறது ஹையஸ்ட் எயிட்டி ஒன் பர்சன்ட் போல இருக்கு. ஸோ அதிகமாக போல இருந்துச்சுன்னா அங்க சௌமியா அன்புமணி அவர்கள் ஜெயிப்பதற்கான அனைத்து பாசிபிலிட்டிஸும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மிகவும் கம்மியாக மத்திய சென்னையில போல இருக்கு. This is a warning, ரொம்ப பெரிய வார்னிங். ஹீட் வேவுங்க, ரொம்ப சுத்த முடியல. காலையில நாங்க நான் ஏழு மணிக்கு ஓட்டு போடும் போது வெயில் அப்படி போட்டதாகுச்சு, ஏழு மணிக்கே போட்டதாக வெயில் வேர்த்து கொட்டது, ஏதோ நடக்கும். ஆனா அது எதையுமே பொருட்படுத்தாம வாக்களிப்பது நம்மளுடைய கடமை என்று இந்த எலிட் மிடில் கிளாஸ்க்கு அப்பர் கிளாஸ்க்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். சாதாரண மக்கள் இந்த அவங்களுடைய வாழ்க்கையை ஏதாச்சும் மாற்றம் வந்து விடாதா அப்படின்னு ஏங்கி ஏங்கி ரெண்டு கட்சிக்கும் மாறி மாறி ஓட்டு போட்டு வெறுத்து போன மக்கள் கூட வந்து அன்னைக்கு காலைல ஓட்டு போடுறாங்க. ஆனா சொகுசு வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் அவர்களுடைய வீட்டை விட்டு வெளியே வருவதற்கு கூட அவ்வளவு தயக்கம் என்றால், நாளைக்கு உங்களுக்கு இந்த நாட்டு ஏதாவது பிரச்சனைனா இல்லை அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு சொல்றது கூட அருகதை கிடையாது என்பதுதான் நிறைய பேர் சொல்லிருக்காங்க. நிறைய பேர்ல அதான் உண்மையும் கூட. வாக்களிக்க தவறியவர்கள் முடிந்தும் வாக்களிக்க முடிந்தும் வாக்களிக்க நேரம் இருந்தும் வாக்களிக்க அவகாசம் இருந்தும் சென்று வாக்களிக்காமல் வீட்டுல பொழுதை போக்கியவர்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு, அதாவது இது செல்ல அது செல்ல நொட்ட சொல்வதற்கு எந்த அருகதையும் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. இது நீங்களே அனைவரும் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம hundred percent voting hundred percent போலிங்னு பேசிட்டு இருக்கோம். எப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் போலிங் வரும்? ஆல்ரெடி ஒரு பக்கம் ஓட்டர் லிஸ்ட்ல பேர் இருக்கா இல்லையான்னு கூட பார்க்க மாட்டோம். ஆன் the டே வந்து ஐயோ என் பேர் தூக்கிட்டாங்க, என் உரிமையை பறிச்சிட்டீங்க அப்படின்னு வந்து சண்டை போடுவோம். இன்னொரு பக்கம் வீட்டை விட்டே வெளியில வர மாட்டோம். யார் ராம ஆண்டானா ராவண ஆண்டானா எவனுமே நமக்கு கவலை இல்லை அப்படின்னு ஒரு இடத்துல இருப்போம். அப்புறமா இந்த தேசத்துல அது சரியில்லை இது சரியில்லை, கொள்ள கொள்ள ஜாஸ்தி ஆயிடுச்சு, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு, என்னோட இது அப்படி இப்படி ஏதாவது சொல்லுவோம். எல்லாமே முன்னுக்கு பின் முரணாக இருக்கு இல்லையா? வாக்களிப்பது என்பது அடிப்படை கடமை அப்படிங்க இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா வெளில வந்துட்டு இருக்கு. இத்தனை வருஷமா நீங்க பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு அவேர்னஸ், ஓட்டு போடுறதை பத்தி இந்த அளவுக்கு அவேர்னஸ் இல்லை. ஆனா ஓட்டு போடுறதை பத்தி இந்த அளவுக்கு அவேர்னஸ் இருந்துமே கம்மியான வாக்குப்பதிவு நடந்திருக்குன்னா that is a matter of concern. என்னவென்று பார்ப்போம். This is a historic election. Two thousand twenty four elections தமிழ்நாட்டில் நிறைவடைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு அப்படிங்கிறது நிறைவடைஞ்சிருக்கு. மற்ற மாநிலங்கள் இனிமே இருக்கு. ஸோ மற்ற மாநிலங்களில் சுவாரஸ்யமாக நடந்திருக்கு. ஸோ மற்ற மாநிலங்களில் என்னென்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கு உடனுக்குடன் உங்களுக்கு நாங்கள் தகவல் கொடுக்க இருக்கோம். So subscribe to Bharatvaasi and stay tuned. வணக்கம், வந்தே மாதரம்.